ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அக்கா இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க? அவியல் செய்ய போகிறாங்க. இது என்னக்கா காய் வேகுது? கொத்தவரங்காய்.
இதில் கொத்தவரங்காய், மாங்காய்.
அக்கா இங்கே இருக்குது என்னக்கா? அக்கா சொல்லுங்கக்கா.
அதில் தான் கொத்தவரங்காய், மாங்காய், அவரைக்காய்.
மூணு காய் இருக்காங்களா?
ஆமாம்.
கொத்தவரங்காய், மாங்காய், அவரைக்காய். இது வெள்ளை பூசணிக்காய், இது முருங்கைக்காய், இது வாழைக்காய், இது சேலக்காய்.
எஸ் எஸ்.
இத்தனை அக்கா வரைக்கும் உங்கள் வீட்டுக்கு வர போகிறாங்க. மொத்தம் எத்தனை அக்கா? அதில் 3 4 5 6 7 அக்காவா?
இவங்க தான் விருந்தாளிங்க. ம்.
My God, இன்னும் ரெண்டு சேர்ந்து நவகிரகம் ஆயிரும்.
ம்.
சூப்பர் சூப்பர்க்கா.
இன்னொன்று ஊற்றுவீங்களா? ம்.
என்னப்பா அடை ஊற்ற ஆரம்பிச்சிங்க? இப்போ அவியல் ரெடியா?
அவியல் ரெடி.
ரெடி ஆயிடுச்சா?
ம்.
இப்போ நீங்கள் ஊற்றுறது பட்டர் அடை.
ம், பட்டர் ரெடி.
ஓகே ஓகேப்பா. சரி, அப்போ சாப்பிட போகலாமா?
ஓ, சாப்பிட்லாமே.
ஆ சரி, எடுத்துகிட்டு வாங்க, நான் போகிறேன்.
ம்.
ம் சரி வைங்க. அடை 2 அடை வைங்க ஃபஸ்ட்டு. நான் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறேன்.
ம்.
ம் அது 2 அடையை முதல்ல வைங்க, பட்டர் அடையை.
ம். ம், எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் சொல்லுங்கள்.
ஓகே, இது கரும்பு சர்க்கரை சாப்பிட்லாம்ல?
ஓ.
பட் எனக்கு வேண்டாம், எனக்கு நீங்கள் அவியல் போதும்.
ம்.
வேறு என்ன வச்சுருக்கீங்க? தேங்காய் சட்னியா?
தேங்காய் சட்னி.
ஓகே, தேங்காய் சட்னி அவியல் ரெண்டும் போதும். 7 அக்கா பிடிச்சிருக்கீங்க.
ம்.
7 அக்கா பிடிச்சிருக்கீங்க.
ம்.
ம் ஓகே ஓகே. அடை அவியல் வாவ், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. பட் காய் கொஞ்சம் சின்னதாக பண்ணிக்கணும் இனிமேல், இவ்வளோ பெருசாக வேண்டாம். ஹோட்டலில் தருவாங்களே அந்த மாதிரி கொஞ்சம் சின்னதாக போடுங்க, பெருசு பெருசாக வேண்டாம்.
ஆ, குட்டி குட்டியாக நறுக்கி போடலாமா? சரி.
ஆ காய் கொஞ்சம் நம்ம போட்டால் போதும், இவ்வளோ பெரிய காய் தேவையில்லைக்கா.
ம். ம். ம்.
ஆனால் அருமையாக இருக்கா அடைக்கும் அவியலுக்கும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது.
ம். Thank you.
அடை யாரோட தெரியுமா? தமிழர்களுடைய அடையாளம் அடை.
ம்.
ஆமாம், அந்த காலத்துலேயும் அடை இருக்குது, இந்த காலம் அந்த காலத்துலேயும் இருக்குது. மதுரையில் பாண்டிய காலத்துலேயும் இருக்குன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க தெரியுமா?
ம். ம்.
சேனைக்கெல்லாம் நல்லா பெருசு பெருசாக இருக்குது. ம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குக்கா. முருங்கை சீசன் எப்படி கிடச்சிது உங்களுக்கு?
முருங்கைக்காய் கிடச்சிது, எப்படியோ ஒரு கடையில் போய் பார்த்து வாங்கிட்டு வந்தாச்சு.
ம் வெள்ளை பூசணிக்காய் அது ரொம்ப ரொம்ப நல்லது. முருங்கைக்காய் இப்போ கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, எப்படியோ பிடிச்சிட்டிங்க.
ம்.
ம் நல்லா இருக்கா?
உங்கள் நடை ரொம்ப ரொம்ப சூப்பர்.
ஓகே.
ம், இதோ நான் கிளம்புறேன். ஓகே.
ம்.